ஹாய் மக்களே, welcome to fun family. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மூணார் தாங்க போயிருந்தோம். செம்ம கிளைமேட்டாக இருந்துச்சுங்க, ரொம்பவே சில்னஸாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது வந்து ரொம்ப சில்னஸ் இல்லை, நார்மலாக தான் இருந்தது. பட் போக போக நைட்டில் செம்ம மிஸ்ட் ஆகி நாங்கள் வர ரோடே தெரியல, அந்தளவுக்கு மிஸ்ட் வந்துருச்சுங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வண்டியில் பார்த்தீங்கன்னா பாட்டு போட்டுட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் நிறைய அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் கார்த்தி மச்சானுக்கு வந்து பர்த்டேங்க. ஸோ வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து ஃபேமிலி எல்லோரும் வந்து கேக் கட் பண்ணி வந்து செலிப்ரேட் பண்ணோங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது எல்லாருமே செலிப்ரேட் பண்ணும்போது.
சாப்பிடு, நீ சாப்பிடு அப்படியே.
குட்.
பீஸா போடு, பீஸா போடு கார்த்தி.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, அவ்வளோ மிஸ்ட்டாக இருந்துச்சுங்க. செம்ம கூலிங்காக இருந்துச்சு அந்த மிஸ்ட்டு எல்லாமே. நாங்கள் இருக்கும்போது வந்து மழையும் லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே கஷ்டமாக போச்சு சின்ன பிள்ளைங்கள வச்சுட்டு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்து பாப்பாவை வந்து தூங்க வச்சுட்டு இருந்தோங்க. பாப்பாக்களுக்கெலாம் அவ்வளோ டயர்டு. ஏன்னா கேட்டிங்கன்னா நானும் வாந்தி, பாப்பா ரெண்டு பேருமே வாந்தி, நிறைய பாப்பா வண்டியிலேருந்து நிறைய பேர் வாமிட் பண்ணிட்டாங்க, ஏன்னா ஹீல்ஸ் அப்படின்றனால. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்டில் வந்து ஸ்விம்மிங் பூல் இருந்தது. செம்ம சில்னஸாகவே இருந்துச்சு. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணோம் குளிச்சு. சின்ன பாப்பாக்களுமே ரொம்ப குளிச்சாங்கங்க. நாங்கள் இருந்ததுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து ஒரு அருவியும் போச்சு. பட் அங்கே குளிக்க முடியாது, ஏன்னா நம்ம வந்து அங்கே போகிற ரூட் வந்து ரொம்பவே காடாக இருந்துச்சுங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் அங்கே பக்கத்தில் இருந்ததுக்கே அட்டையெல்லாம் வந்து ரத்தம் குடிக்கிற அட்டையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்பவே பயமாக இருந்துச்சுங்க. ஸோ அதனால் நாங்கள் அங்கே போகலை. பட் ஸ்விம்மிங் பூலில் வந்து செம்மையாக ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணோம்.
Oh my God.
தெரியாது தெரியாது.
வீடியோ எடுக்கிறேன், இருங்கடா, இருடா தம்பி.
Video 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 video.
சாப்பாடு பார்த்தீங்கன்னா அங்கேயே கொடுத்துட்டாங்க. பட் வந்து நாங்கள் போன ஹோட்டலில் வந்து சரியாக ரெஸ்பான்ஸே பண்ணலைங்க. அதுதான் எங்களுக்கு ஒரு மிஸ்டேக்கே தவிர மற்றபடி எல்லாமே செம்மையாக இருந்துச்சுங்க. ஏன்னா அங்கே உள்ளவங்க வந்து கரெக்டாக வந்து எதுவுமே பண்ணலை. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா தான் தோசைலாம் வச்சாங்க. பட் வந்து சாம்பார் வந்து ரொம்பவே லேட்டாக கொடுத்தாங்க. இட்லி வேகலை, கேட்டதுக்கும் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஸோ அது மட்டும் தான் எங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். பட்டுக்குட்டி தாமரை பூ பூத்துருக்குன்னு சொல்கிறேன், காட்டிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாரு, செடியில் பூத்துருக்கு பாரு. சரி போகலாம். ஆ இந்த வாங்கி தரேன் போ. வரும்போது வாங்கலாம் எல்லாமே. ஃபஸ்ட்டு அருவியை பார்த்துட்டு வந்துடலாம், ஓகேவா? பக்கத்துலேயே நாங்கள் போகும்போது ஒரு அருவி இருக்குது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோங்க. ஒரு ஆர்வத்தில் இறங்கிட்டோம். அங்கே ஸ்டெப்பு ஏகப்பட்ட ஸ்டெப்பு கீழே இறங்கணுங்க. இறங்கும்போது வந்து எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் ஏறும்போது டங்குவார் கிழியுதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. பட் இறங்கி போனால் வந்து பார்க்குறதுக்கு ஒர்த்தாக தான் இருக்குது. ஸோ இறங்கும்போது கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, ஏன்னா ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஏ அங்கே பார்த்து போனோம். Good girl. Tanvi.
அந்த ஏரியாலாம் கவர் ஆயிடும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டத்தில் வந்து நாங்கள் வந்து நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணோங்க. ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரத்தத்தை குடிக்கிற அட்டைப்பூச்சி தாங்க. எனக்கெல்லாம் காலைல கடிச்சிருச்சுங்க, அந்தளவுக்கு இருந்தது. சின்ன பிள்ளைங்கள்லாம் வச்சுருக்கவே பயமாக இருந்தது. ஸோ நாங்கள் ரொம்ப உள்ளே போகலை, வெளியே இருந்து அந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டோங்க.
ஊது பூவை. இங்கே வா, சிரிச்சுக்கிட்டே வா.
ஐயோ அழகா. இது ஒரு வீடியோ போட்டுருவாங்கம்மா அழகா. அந்த இதில் இந்த தேயிலை எப்படி தடவிக்கிட்டே.
அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்திருக்கேங்க, அதுவும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.